பாதத்திற்கு ஆசை கண்மணியாகிய மரகதவள்ளி அனைவருடைய மலர்களை கொண்டு வந்து உங்களுடைய பொன்னான பாதத்தில் கொட்டி அன்னைக்குடி வந்தன தந்தையே.
ஆ செல்வி ஆ ஆ கண்ணே மரகதம், தந்தனுடைய பாதத்தை ஆதாரமாக சேவத்தபடினால் பல்லாண்டு பல்லாண்டு கழுக்காவாரி மட்டும் புல் பொண்டுள்ள வரைக்கும் சுப சேமமாக வாழ்ந்திருப்பாய் எழுந்திரியும் மகளே.
அப்பா சரி ஆ சரி ஆ அப்பா எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தீங்களா, மிகவும் சந்தோஷம் அடைந்தி.
கண்ணே ஆ சந்தோஷம்.
அப்படி இருந்தாலும் தந்தையே
ஆ மரகதா
அப்பா என்ன அழைத்தாதொரு ஜாதி என்ன?
சொல்லுகிறேன் மகனே.
அப்பா அழைத்தாதொரு ஜாதி என்ன?
செல்வி
அன்புடனே சொல்ல தந்தை.
சொல்லுகிறேன் மகனே, சொல்லுகிறேன் அம்மா, சொல்லதான் அழைத்திருக்கிறேன்.
அப்பா இந்த பாலால கண்மணி அழைத்த ஜாதி.
சொல்லுகிறேன் மகனே.
அப்பா கண்மணி அழைத்த ஜாதி சொல்லுமப்பா தந்தை யாரு? அந்த தேவர் நல்ல தந்தையே சமதானியே.
கண்ணே மரகதா
அப்பா தந்தையாரே சேவி கண்ணே.
சொல்லுகிறேன் கண்ணே,
இந்த பாராட்டல சமதானியிலே இந்த கண்மணி யாரத்த தேவியா
சொல்லதானே கண்ணு அழைத்திருக்கிறேன்.
எனக்கு அழிய பாணி சொல்ல தந்தையா. அப்பா அப்படி இருந்தாலும் நம்மளுடைய மகேந்திராபுரி வட்டத்திலே இருந்த பெண்ணை ஏதோ ஒரு காரணமாக பார்சவைக்கு அழைத்தீர் தந்தையே.
மரகதா ஆ சரி. ஆ ஆ அருமை என் தங்கமே, எனக்கு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு சொல்லி அருந்தல புதல்வி அழகு செல்வி நீ பிறந்திருக்கிறாய்.
அப்பா சரி, அதனால
அதனாலே ஒரு பெண்களுக்கு நான்கு பருவம், அறுவை தெருவை மங்கை மலந்தை.
ஆ சரியப்பா.
அருவ பருவத்தை நீக்கி இப்ப மங்க பருவத்திலே மக இருக்கிறாய்.
ஆ சரி,
இந்த வாலிப பிரயாணத்தில் ஒண்ணு எது கலைச்சம் தெரியுமா?
எதுக்கப்பா?
அம்மா கல்யாணம் செய்வதற்கு கண்ணிய ஒன்னழைத்தேன்.
அப்பா
கண்ணே மரகதா, அம்மா கல்யாணம் செய்வதற்கு கண்ணிய ஒன்னழைத்தேன்.
எப்படிங்க? அப்படியா?
அம்மா உனக்கு திருமணமே மகளை செய்ய வேண்டி மரகதா,
எப்படிங்க?
என் மகளை நான் தேடி கண்ணே அழைத்தனம்மா.
அப்படியா?
ஆமா கண்ணே மரகதா,
அப்பா
என் நாட்ட மகேந்திராபுரி பட்டணத்தை முந்தி அரசாள்வதற்கு முந்தி ஒரு பாலன் பிறக்கவில்லை.
சரி, அதனால
ஒரு வாழைக்கு ஒரு கொலையை போல ஒரே மகனாக நீ பிறந்திருக்கிறாய்.
ஆ
காலா காலத்திலே இந்த நாட்டு எனக்கு ஆண் வாரிசு இல்லை என்றாலும் மகளாகி உனக்கு தக்க பருவத்திலே திருமணம் செய்தா எடுத்த உடனே என்னை உன் வயிற்றுல ஒரு ஆண் பிள்ளை பிறந்தால் இந்த மகேந்திராபுரி பட்டணத்தை பாண்டவனுடைய நாட்டை பேரப்பிள்ளை ஆளும் என்று சொல்லி நான் பேராசை கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ சரி ஆ ஆ
அம்மா உனக்கு கல்யாணம் செய்யலாம் திருமணம் செய்யலாம்னு தேடி அழைத்திருக்கிறேன் கண்ணே.
அப்பா, உனக்கு நான் ஒரு மகளாக பிறந்தி எனக்கு முன்ன பிறந்த அண்ணன் கிடையாது, தம்பி கிடையாது.
இல்லை
என்னை ஒரு நாட்டு மன்னனுக்கு மனமுடைத்து வைத்தார்.
வைத்தால்
என் வயிற்றுல ஒரு ஆண் புத்திரன் பிறந்தார்.
பிறந்தால் அப்படின்னு எனக்கு ஆசை.
இந்த நாட்டை யாழோ உங்களுடைய மனம் குளிரும், அதற்காக அழைத்தீரா?
ஆமா கண்ணே, ஆ மகளே.
அப்பா, கல்யாணங்கிறீங்களே, அது கசப்பா இருக்குமா இனிக்குமா? அது எப்படிப்பா இருக்கு? எந்த கடையிலப்பா விக்குது?
அது கொஞ்சம் புளிப்பா இருக்கும், ஐயங்கார் பேக்கரியில் விக்குது.
எனக்கு ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ வாங்கிட்டு வாண்ணா.
இங்க வாப்பா மந்திரி. மந்திரியாரு,
ஐயா
என் பிள்ளைக்கு கல்யாணம்னா என்னன்னு தெரியல.
ஆ
நான் வளர்த்த மாதிரியே இந்த ஐம்பத்தாறு தேசத்துல எல்லா பெற்றோரும் வளர்த்திருந்தா என் நாட்டுக்கு மட்டும் கிடையாது, ஐம்பத்தாறு தேசத்துக்கும் பெருமை.
ஆ ஆ ஆமாங்க.
மந்திரி, இன்னைக்கு அஞ்சு வயசு பிள்ளைய கூப்பிட்டு கேட்டா கல்யாணத்தை பத்தி அத்துப்படியா சொல்லுது.
ஓய் ஆ ஐயோ,
என் பிள்ளை பருவம் மங்கியா இருக்கிறா, பதினெட்டு வயசு முடிஞ்சு போச்சு.
ஆ
கல்யாணம்னு சொன்ன உடனே கருப்பா இருக்குமா சகப்பா இருக்குமா அப்பா எந்த கடையில விற்கிறோம் எவ்வளவு வாங்கி கொடுப்போன்னு கேக்குது மந்திரி.
ஆ ஆ ஆமாங்க ஐயா.
அதனால ஒரு பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி, கருமாதி வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும், கல்யாண வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்.
ஆ ஆ ஆமாங்க.
ரெண்டு கல்யாண வீட்டுக்கு கூட்டிட்டு போனா கல்யாணம் எப்படின்னு தெரிஞ்சுக்கும், கருமாதி வீட்டுக்கு கூட்டிட்டு போனா கருமாதி இப்படி பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கும்.
ஆ ஆ ஆ
என் பிள்ளைய மரகதவல்லியே இந்த மகேந்திராபுரி பட்டணத்திலேயே என் ராஜாரமில்லையே வச்சு வளர்த்ததுனால என் பிள்ளைக்கு கல்யாணத்தை பத்தி தெரியல.
ஆ ஆமாங்க.
அதனால கல்யாணத்தை பத்தி ஒரு பெற்ற தாப்பன் வாலிப நேரத்துல சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
என் பிள்ளைக்கு நீ பக்குவமா கல்யாணத்தை பத்தி எடுத்து சொல்லு.
ஆ ஆ
என் பிள்ளை சரின்னு ஒத்துக்கிட்டா உடனே என் மகனுக்கு கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
ஆ சொல்லி ஐயா ஆகட்டுங்க.
சொல்லுவியா மந்திரி? அப்படியே சொல்லுப்பா. கல்யாணத்தை பத்தி உனக்கு தெரியல, எனக்கு அறிவுரை சொல்லக்கூடிய மந்திரி சொல்லுவான்.
அம்மா
நீ சரின்னு ஒத்துக்கிட்டா கல்யாணம் பண்ணலாம்.
சரி.
மந்திரி சொல்லுவாமா கல்யாணத்தை பத்தி.
அப்படியா அண்ணா, உனக்கு கல்யாணத்தை பத்தி தெரியுமா?
ஆமா.
ஐயோ, அதுல நான் பேர் போனாலு.
பேர் போனாலா?
ஆமாங்க அண்ணே.
அண்ணா எத்தனை கல்யாணம் பண்றீங்க?
அம்மா, நானும் அஞ்சாறு கல்யாணம் பண்றேன்.
சரி, கல்யாணம் எப்படி?
அம்மா, கல்யாணம்னா முதல்ல எடுத்தோடனே காலு ரெண்டையும் வெட்டுவாங்க.
ஐயோ, யாரு ஏன் காலையா?
ஆமா. வாங்கால வெட்டி விட்டேன்னா பவானி பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுக்க விடுவாங்க. பந்த காலுமா பந்த காலு.
சரி.
அதுக்கப்புறமேட்டு கண்ணு கண்ணு ரெண்டையும் நோண்டுவாங்க.
ஏன் கண்ணையா? கண்ணை நோண்டிவிட்டா
வாழைக்கண்ணுமா, வாழைக்கண்ணு பந்தலுக்கு.
சரி.
அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு ஒரு அழகான மாப்பிள்ளையா பாப்பாங்க.
அழகான மாப்பிள்ளை எப்படி இருப்பாரு?
அங்க பாரு, முன்னாடி வாயை திறந்துட்டு பாத்துட்டு
என்ன பால் குடிக்கவா?
அந்த மாதிரி ஒரு அழகான மாப்பிள்ளையா பாப்பாரு.
சரி.
பார்த்த உடனே பொண்ணையும் அந்த மாப்பிள்ளையும் பக்கத்துல பக்கத்துல உட்கார வச்சு விடிய விடிய புகையா போடுவாங்க.
எதுக்கு போக கண்ணீர் ஏதா?
அது எரியுதுன்னு தான். அதுக்கப்புறமேட்டு அந்த அழகான மாப்பிள்ளை என்ன பண்ணுவாரு?
என்ன பண்ணுவாரு?
ரோடு மிதிக்குதுல்ல, ரோடு ரோலரு, அதுல முன்னாடி சக்கரத்தை கழட்டிட்டு வந்து ஆனை கட்டுற சங்கிலியை கோர்த்து உன் கழுத்துல கட்டி விடுவாங்க.
ஆமா. அண்ணா பாரமா இருக்காதா?
சும்மா லேசா தான் இருக்கும். அதை நம்ம ஊரே மூணு நாளைக்கு இழுத்துக்கிட்டு சுத்தி சுத்தி வரணும் ஊர்வலம்.
அப்படியா?
ஆமா.
அப்புறம்
அப்புறமேட்டு உங்களையும் அந்த பையனையும் அந்த மாப்பிள்ளை பையனையும் ஒரே ரூமுக்குள்ள விட்டுருவாங்க.
எதுக்கு?
ஃபர்ஸ்ட் நைட் லைட்டு கூட அமைச்சு விடுவாங்க.
எங்க அப்பனை கூடயே வருவாரா?
ஆ, அவங்க அப்பா நடுவுல வந்து விளக்கு பிடிச்சிட்டு உட்காந்துருப்பான். நீங்க ரெண்டு பேரும் தான் உட்காந்துருக்கணும்.
சரி.
அதுக்கப்புறம் அந்த பையன் உங்களை உள்ள கூட்டிட்டு போறான்ல, உங்க மேல ஏறிக்கிட்டு சிங்கு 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 குதிப்பான்.
சரி. சிங்கு சிங்குன்னு குதிப்பானா?
ஆமா.
ஏன் அந்த பையனுக்கு என்ன காக்கா வலுப்பா?
ஆ, போகும்போது இரும்பு ரெண்டு எடுத்துக்கிட்டே போ. அம்மா, அந்த பையன் குதிச்ச உடனே இப்படி வத்தி போயிருக்குது பாரு பாபரு.
அம்மா.
அது பத்து மாசத்துக்குள்ள புஷ்ஷுன்னு வீங்கி போயிருக்கு.
அப்புறம்
பத்து மாசம் கழிச்சு பெருசா வீங்கி போயிருக்குதுல்ல பாபரு, டமார்னு வெடிச்சு போயிடும்.
அம்மா. வெடிச்சு என்ன ஆகும்?
உள்ள இருந்து ஒரு பொம்மை கட்ட பிறக்கும்.
அப்ப அதுக்கு என்ன பண்ணும்?
ஆ, அந்த குழந்தைக்கு நீ பால் கொடுக்கணும்.
பால் எங்க வரும்?
ஆ, பால் பால் எங்க வருது அங்க போய் குடி.
அன்னைக்கு எனக்கு தெரியாது சொல்லுண்ணா.
பால் எங்க வரும்னு உங்க அப்பங்கிட்ட கேள்வி சொல்லுவான்.
சரி.
இது தான் கல்யாணம்.
அப்படியா?
ஆமாம்மா.
அப்பா
கண்ணே மரகதா.
அப்பா, இவர்கிட்ட கல்யாணத்தை பத்தி கேட்டேன்.
ஆ சரிம்மா.
கல்யாணம்னா முதல்ல ரெண்டு காலை வெட்டுவாங்களாமே
சரிதானே. எஸ், கல்யாணத்துக்கு காலை வெட்டுவாங்களா?
அப்படின்னு சொல்றாருப்பா.
என்ன மந்திரி?
ஐயா பந்து காலு பந்து காலுங்க.
ஓ, பந்தைக்கால் நடுவதற்கு.
ஆ
சரிம்மா, பந்தைக்கால் நட கல்யாணத்துக்கு.
அப்பா அப்புறம் ரெண்டு கண்ணை நோண்டுவாங்களாமே.
ஆ
ஏண்டா ரெண்டு கண்ணை நோண்டுவாங்களா?
வாழைக்கண்ணுங்க பந்தல் வாசல்.
வாழைக்கண்ணுமா முன்னால கொண்டு வந்து கட்டுவதற்கு, பந்தல்ல கட்டுவதற்கு கட்டிருக்கு பாத்தியா? அது மாதிரி.
அம்மா அதுக்கு மேல அந்த மாதிரி ஒரு பையனை கூட்டு வந்து
ஆ.
ஆ ஆமா, மாப்பிள மாப்பிளங்க.
உட்கார வைப்பாங்களாமே.
ஓ மாப்பிளைய
ஆ
அப்பா அப்பா அதுக்கு மேல புகையா போட்டு ஆட்டுவாங்களாமே.
ராஜகுமாரன.
ஏங்க ஓம கொண்ட வழக்கு வேணா?
ஓ கொண்ட ஐயர் வேதம் சொல்லி உனக்கு மால் தாலி கொடுப்பார் இல்லையா?
அப்படியா?
ஆமா.
அதுக்கு மேலப்பா இந்த யானை கட்டுற சங்கிலி இருக்குது, அந்த சங்கிலியில இந்த ரோடு மிதிக்கிற ரோலர் சக்கரத்தை வச்சு என் கழுத்துல கட்டுவாங்களாமே.
ஏண்டா மந்திரி என்னது?
ஏங்க நம்ம வசதிக்கு அத்துச்சோட்டு தாலியாவது போடுறதுல நம்ம பிள்ளைக்கு தாலி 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 கொடியும்.
ஓ, தாலிமா தாலி. ஆமா.
அதை அதை கட்டிக்கிட்டு இந்த ஊரே நாலு சுத்து வரணுமாப்பா.
ஏண்டா ஊரு சுத்தணுமா?
ஏங்க ஊர்வலம் விடுறதுல
ஊருகளா?
நம்ம மகேந்திரபுரி பட்டணத்தையே ஊர்வலம் விடுவாங்க.
ஆமா.
அப்புறமேட்டப்பா என்னையும் அந்த பையனையும் ஒரு ரூமுக்குள்ள விடுவாங்களாமே.
இந்த பையன் என்னடா பண்ணுவான்?
ஏங்க முதல்ல கூடுறதுல
ஓ முதல் இரவுக்கு உன் மண்ணையுடைய ஒன்னையும் நாங்க தனி ரூம்ல விடுவோமா?
அப்பா அந்த பையன் உள்ள வந்து லைட் அமைச்ச உடனே என் மேல ஏறிக்கிட்டு சங்கு சங்குன்னு குதிப்பானாமே.
ஆமா கண்ணு.
எதுக்கு
ஏவா அப்படியெல்லாம் பண்ணினாதானே எனக்கு பின்னால் ஆட்டாடுவதற்கு ஒரு பிள்ளை பிறக்கும்.
எதுக்குப்பா குதிக்கிறான்?
ஆமாமா குதிப்பா.
அப்பா அப்பா
சொல்லுவாய் மகனே.